Hi guys, welcome to my channel. நம்ம கலெக்ஷன் வீடியோவில் வீடியோ போட்டு இன்றைக்கி எப்படியும் 10 டேஸ் ஆயிடுச்சு. கொஞ்சம் பர்சனல் ப்ராப்ளங்கள், வீட்டில் உடம்பு சரியில்லை, அதனால் கொஞ்சம் வந்து வீடியோஸ் போட முடியலை. சாரி ஃப்ரெண்ட்ஸ், கண்டினியூவாக வீடியோவும் கொடுக்க முடியாது இப்போதைக்கு. இன்ஷால்லா முடிஞ்ச அளவுக்கு வீடியோ போடுறேன், பாருங்கள். இன்றைக்கி வந்து ஒரு வெஜ் பிரியாணி பண்ணலாம்னு சொல்லிட்டு தான் எடுத்திருந்தேன். ஏன்னா வீட்டில் எதுவுமே இல்லை. பசங்களுக்கு வந்து ஸ்கூலுக்கு நம்ம எப்படி இருந்தாலும் சாப்பாடு கொடுத்து விடணும்ல. அப்போ என்ன பண்ணலான்னு பார்த்தா கொஞ்சம் சிக்கன் இருந்துச்சு. சரி வெஜ் பிரியாணி போட்டு அதை பொரித்து கொடுத்துடலாம்னு சொல்லிட்டு எடுத்திருந்தேன். பார்த்தா பசங்க வந்து எப்படின்னா நார்மலாகவே இல்லை, சமைக்கிறதுக்கு தோணவும் இல்லை, கொஞ்சம் இதாக தான் இருந்துச்சு. சின்னம்மாவுக்கு உடம்பு சரியில்லாமல் இருக்குது, அதனால் மனசு கொஞ்சம் இதாக இருந்துச்சு. அதனால் வந்து கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக எதுவும் பண்ண முடியலை. சரி இருந்ததை வச்சு பண்ணுவோம்னு சொல்லிட்டு வெஜ் பிரியாணிக்கு தான் தாளித்து போட்டிருந்தேன். கடைசியில் பார்த்தேன், சரி எப்போ நம்ம சிக்கனை பொரித்து, இனி சிக்கன் பொரித்து வெஜ்ஜு பிரியாணி தனியாக போடுறதுக்கு ஒன்றா போட்டுருவோம்னு சொல்லிட்டு சிக்கனை தூக்கி அதிலே போட்டுட்டு நார்மலாக ஒரு பிரியாணி பண்ணி பசங்களுக்கு ஸ்கூலுக்கு கொடுத்து விட்டுட்டேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா வெளியில் போக வேண்டிய ஒரு வேலை இருந்துச்சு. நான் வந்து தேவிப்பட்டினம் போயிருந்தேன். அங்கே தான் ஒரு மாடியிலேருந்து இந்த குரங்குட்டி பார்த்தேன். எப்படி உட்காந்துருக்குது, பயமாக இருந்துச்சு. ஆனால் எனக்கு வீடியோ எடுக்க ஃபோனை பிடிங்கிருமோ இல்லை நம்மளை கீறி வச்சிருமோ அப்படின்னு சொல்லிட்டு. வால் பார்த்தா அவ்வளோ நீளம், இவ்வளோ ஒரு நீள வால் உள்ள குரங்குட்டியை நான் பார்த்ததே இல்லை. எல்லோரும் பேசுகிறதையும் கவர்ந்து கூர்ந்து கேட்குது, பார்க்குது, வண்டி வர்றது எல்லாத்தையும் பார்க்குது. வீடியோஸ் எடுக்கும்போது என்னையும் பார்த்துக்கிட்டே இருக்குது. எனக்கோ பயமாக இருந்துச்சு, என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ போனை பிடுங்கிட்டு போயிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட்டு வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா அது வந்து அங்கேருந்து நகல்ற வரைக்கும் நான் அங்கே தான் இருந்து வெயிட் பண்ணி எடுத்துக்கிட்டே இருந்தேன். கடைசியில் பார்த்தா அது என்ன பண்ணிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா இங்கேருந்து அங்கே தாவி போணுச்சு. அப்போ தான் வாலை பார்த்தேன். வால் பார்த்தா எப்படியும் ஒரு 1.5 அடி இருக்கும் போல், அவ்வளோ நீளம், இவ்வளோ நீளம் இருக்கலாம். நான் பார்த்ததில்லைன்னு நினைக்கிறேன். இல்லை நீங்களும் பார்த்துருக்கீங்களா பார்க்கலையா என்னென்னு எனக்கு தெரியல. இவ்வளோ நீளமும் வால் இருக்குமான்னு சொல்லிட்டு நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்த்தேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டு தெருவில் வந்து ரோடு வந்துருச்சு. இவ்வளோ நாளாக ரோடு அங்கே கிடையாது, இப்போ ரோடு வந்துருச்சு. அதனால் படியெல்லாம் உடச்சி போட்டு கடையுடைய திண்ணையெல்லாம் உடச்சி போட்டு ஏற வீட்டில் ஏறக்குள்ளே ரொம்ப சிரமம். எப்படின்னா திடீர்னு தான் எங்களுக்கு தெரியாது அந்த இடத்துல வந்து அப்படி பண்ண போகிறாங்கன்னு. இந்த இதெல்லாம் உடைய விடாது, நாங்கள் கீழே தான் போடுவோம்னு சொல்லியிருந்தாங்க. கடைசியில் பார்த்தா உடச்சிட்டாங்க. வெளியில் போயிருந்தோம். வந்து பார்க்கும்போது நம்ம ஒன்றும் சொல்ல முடியாதுல்ல கவர்மெண்ட் ரூல்ஸுக்கு. ஆனாலும் கொஞ்சம் சொல்லிவிட்டு உடச்சிருந்தாலும் நம்ம கொஞ்சம் ரெடி பண்ணி வச்சுருக்கலாமே. ஏதாச்சும் மண்ணை கிண்ண சாக்கில் கட்டி ரெடியாக வச்சுருந்தோம்னா நம்மளும் ஏறிக்கொள்ள போகிறதுக்கு ஒரு இதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் இதாக கஷ்டமாக இருந்துச்சு ஏறக்கொள்ள. ஏன்னா எங்கள் ஏரியா வந்து ரொம்ப தண்ணி கட்டுற ஏரியா. அதனால் நாங்கள் நிறையா வந்து மண்ணை அடித்து போட்டு தான் அங்கேயும் இருக்கிறோம். அதுவும் இல்லாமல் ரொம்ப ஒசரமாக வீடும் கட்டியிருக்கனால ரொம்ப ஹைட்டாக இருக்கும். 3-4 படி வச்சு ஏறுற அளவுக்கு தான் எங்கள் தெருவை. இப்போ வந்து படியை உடச்சிட்டா ஃபுல்லாகவே எடுத்துட்டாங்க. அதனால அந்த தெருவில் வந்து நடந்தே போக முடியும், ஏறி வீட்டுக்குள்ளே போக முடியல, ரொம்ப சிரமமாக இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா என்னுடைய சிஸ்டர் பையனுக்கு பர்த்டேன்னு சொல்லிட்டு தான் கோன் வச்சுருந்தான். அப்புறம் மருதாணி வச்சுருந்தான் அவன், அதையும் வீடியோ எடுத்திருந்தேன்.
பசங்களுக்கு வந்து ஒரு sannamasala மாதிரி பண்ணி கொடுக்கலாம்னு சொல்லிட்டு பச்சை பட்டாணி, அப்புறம் வந்து நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா பட்டர் பீன்ஸ் இருந்துச்சு. அதையும் நான் வந்து அவிக்கலாம், விசில் அடித்து எடுக்கலாம்னு சொல்லி எடுத்தேன். கடைசியில் பார்த்தா கொஞ்சமாக நிலக்கடலை இருந்துச்சு. சரி அதையும் சேர்த்து விசில் அடித்து எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு எடுத்து அதை வந்து ஒரு sannamasala மாதிரி பண்ணி கொடுக்கலாம்னு சொல்லிட்டு ரெடி பண்ணியிருக்கேன். இதுதான் எங்கள் வீட்டு கடை பாருங்கள். எங்கள் தெரு எப்படி இருக்குன்னு பாருங்கள். எவ்வளோ ஒசரமாக இருக்குது, ஏறக்குள்ள எவ்வளோ சிரமம் உண்டு. ரோடு வந்துருச்சுன்னா நம்மளுக்கு இந்த அளவுக்கு இருக்காது, நல்லா இதாயிரும். ஆனால் இப்போதைக்கு ஏறக்குள்ள சிரமந்தான். வாசலில் தான் எல்லா வீட்லேயும் பைக் எல்லாமே நிற்கிது. இனிமேல் தான் ரோடு வந்ததுக்கப்புறம் வீட்டுக்கு வரேன். இப்போ நான் என்ன பண்ணேன்னா, இது வந்து நெக்ஸ்ட் டே மார்னிங் எடுத்தது. உளுந்து ஊற வச்சுருந்தேன் இட்லிக்கு தோசை மாவுக்கு. சரின்னு சொல்லிட்டு அதையும் ஆட்டி வச்சிடலாம்னு சொல்லிட்டு மார்னிங் ஒரு 5:30க்கே எந்திரிச்சாச்சு. எந்திரிச்சு வாசலில் கிடந்த இதெல்லாம் க்ளீன் பண்ணணும்ல, ஏன்னா ரோடு போட போகிறாங்களா, அதனால எங்கள் ஹஸ்பண்ட் க்ளீன் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. சரி நான் இந்த நேரத்தோடு நம்ம வந்து சமையல் ஒர்க் ஆரம்பிச்சிடுவோம்னு சொல்லிட்டு இட்லி தோசைக்கு மாவை ஆட்டி வச்சுட்டு நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா காப்பி போட்டுக்கிட்டு இருந்தேன். ஏன்னா இது வந்து நான் நைட்டே ஊற வச்சுட்டேன், மறந்துட்டேன் மொதல் நாள் ஊற வைக்க நினச்சதை. அதனால் அரிசியை மட்டும் ஊற வச்சுட்டு உளுந்து வந்து காலையில் தான் நேரத்தோடு ஊற வச்சுட்டு அதை கொஞ்சம் லேட்டாக தான் ஆட்டினேன். ஃபஸ்ட்டே நான் வந்து அரிசியை ஆட்டி வச்சுட்டேன். ரெண்டையும் ஒன்றா சேர்ந்து கலந்து அடித்து வச்சுட்டு ஒரு 8:30க்கு எடுத்து பசங்களுக்கு தோசை ஊற்றி கொடுத்துட்டு அவங்கள ஸ்கூலுக்கு அனுப்பிட்டேன் ஒரு 10 நிமிஷத்துலேயே. அவ்வளோதான் இன்றைக்கி நம்ம வீட்டு பிரேக்ஃபாஸ்ட்டு தோசை. அப்புறம் வந்து நைட்டு வந்து நான் வந்து இந்த குழம்பு வச்சுருந்தேன். என்ன குழம்புன்னு பார்த்தீங்கன்னா கருவாட்டு சம்பல் மாதிரி வச்சுருந்தேன். அந்த குழம்பு இருந்துச்சு, அதை வந்து ஹஸ்பண்டுக்கு கொடுத்துட்டேன். பசங்களுக்கு வந்து sannamasala வச்சு அதை வந்து அவங்க தொட்டு சாப்பிட்டுட்டு அவங்களும் ஸ்கூலுக்கு போயிட்டாங்க. ஓகே காய்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.